அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பதிவில் நமக்கு வரக்கூடிய கனவு பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தூக்கத்தில் கனவு ஏற்படுறது அப்படிங்கிறது இயல்பான விஷயமா இருக்குது. நாம் அப்படி கனவு காண்றதை பற்றி அதற்கான அர்த்தங்களை நாமளே முடிவு செய்யக்கூடியவங்களாக இருக்கோம். அதாவது இந்த கனவு கண்டா இந்த அர்த்தம் அப்படின்னும், இன்னும் அந்த கனவு கண்டா அந்த அர்த்தம் அப்படின்னு ஒவ்வொரு அர்த்தமாக நம்மளே சொல்லக்கூடியவங்களாக இருக்கோம். நம்மளோட இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரையும் கனவுகள் பார்த்திங்க அப்படின்னா மூன்று வகையாக சொல்லப்படுது. அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, கனவுகள் மூன்று வகையாக இருக்குது. அதில் முதல் வகை பார்த்திங்கன்னா நல்ல கனவு, அதாவது அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து வரக்கூடியதாக இருக்கதாகவும் இன்னும் அது நற்செய்தியாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்து இரண்டாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட உள்ளத்தில் தோன்றக்கூடிய பிரம்மையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து மூன்றாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷைத்தானோட புறத்துலேருந்து வரக்கூடியதாக இருக்குது. இதில் முதல் வகை பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட புறத்துலேருந்து வரக்கூடியதாக இருக்குது. அதாவது அல்லாஹ்விடத்துலேருந்து வரக்கூடிய கனவு நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்குது. இது நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அடுத்து ரெண்டாவது வகை கனவு பார்த்திங்க அப்படின்னா நாம் என்ன மனசில் நினச்சிட்ருக்கோமோ அதுவே கனவாக வரும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஆழமாக சிந்திச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதை பற்றியே கனவு வரக்கூடியதாக இருக்கும். இது ரெண்டாவது வகையாக இருக்குது. அடுத்து மூன்றாவது வகை கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷைத்தானோட புறத்துலேருந்து வரக்கூடியதாக இருக்குது. அதாவது இந்த கனவு நமக்கு பயம் தரக்கூடியதாக இருக்குது. இப்படி ஷைத்தானோட புறத்துலேருந்து கனவு வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம யார்கிட்டையும் சொல்லாமல் உடனே எழுந்து தொழுகிறது சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு முறை இடதுபுறம் எந்திரிச்சு துப்பி கொள்ளட்டும் அப்படின்னும், இன்னும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய கனவு இதில் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்து இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடிய அடியார்களாக இருக்கணும். ஆமீன். வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.